அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவை பத்தி பார்க்க போறோம்னா, சவுதி அரேபியால சில தினங்களா வந்து அதிரடியான சில சட்டங்களை அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த சட்டங்கள்னால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுங்கிறது. ஓட்டுநர் வந்து பார்க்கிங் செய்யல மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகளுக்காண்டி சில இடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல நீங்க வந்து வண்டியை நிறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நூத்தம்பது ரியால்ல இருந்து தொள்ளாயிரம் ரியால் வரைக்கும் முதல் டைமே அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மீறி மீறி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பல மடங்கா வந்து அதிகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. கடந்த வாரத்துல மட்டும் கிட்டத்தட்ட இருபதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி நாலு கேஸ் வந்து இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி இடத்துல கார் பார்க்கிங் செய்யறதுனால நம்ம சவுதி அரேபியா முழுவதும் பதிவாயிருக்கு. அதனால இதை பத்தி இப்ப அதிகமா வந்து போலீஸ் வந்து இதை வந்து தேடுறாங்க. நீங்க மறந்த வாக்குல நீங்க நிப்பாட்டிட்டு போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்பல்சரி ஃபைன் அடிச்சிருவாங்க. சவுதி அரேபியா சுற்றுலாத்துறையில மிகவும் டெவலப்மெண்ட் ஆகிட்டு வருது. அதனால அதிகப்படியான பொது வெளியில கண்காணிப்பு வந்து அதிகமா பயன்படுத்துறாங்க. கடந்த சில நாட்கள் முன்னாடி வந்து ஒருத்தர் வந்து நைட் ட்ரெஸ்ஸை போட்டுட்டு பார்க்கிங்க வெளியில போனதுனால அவருக்கு வந்து நூறு ரியால் நூறு ரியால் அபராதம் வச்சிருக்காங்க. இது முதல் தடவை. அடுத்தடுத்து போகையில் இது அதிக மடங்காகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொது நட இந்த பொது ஒழுங்குமுறையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உள்ள உள்ள உறுப்பு வந்து வெளியே தெரியக்கூடிய அளவுக்கான ஆடைகள், நைட்டி, நைட்ல போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி கைலி, இந்த மாதிரி சில வகையான ஆடைகள் கொடுத்துட்டு பொதுவான இடத்துக்கு ஷாப்பிங் மாலோ பார்க்கு இந்த மாதிரி இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி போறீங்கிற பட்சத்துல முதல் தடவை நூறு ரூபாயில இருந்தும் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து இதோட ஃபைன் வந்து அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நல்ல ஆடையா உடுத்திட்டு போக முயற்சி செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.